அண்மை காலத்தில் ஏற்பட்ட சீரற்ற வானிலையினால் முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட முத்துவையன் கட்டுகுளம் நன்னீர் கிராமிய மீனவர் அமைப்பின் அங்கத்துவ குடும்பங்களின் வாழ்வாதாரம் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ள நன்னீர் மீன்பிடியாளர்களுக்கு இதுவரை இழப்பீடுகளோ நிவாரணங்களோ வழங்கப்படவில்லை என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனிடம் நன்னீர் கிராமிய மீனவர் அமைப்பினர் முறையிட்டுள்ளனர். இந்நிலையில் முத்து ஐயன்கட்டுக்குளம் நன்னீர் கிராமிய அமைப்பின் முறையீட்டை அடுத்து வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நன்னீர் மீன்பிடியாளர்களின் பாதிப்பு நிலைமைகள் தொடர்பில் நேரில் சென்று ஆராய்ந்ததுடன் குறித்த நன்னீர் மீனவ அமைப்பினரிடமிருந்து கோரிக்கை கடிதங்களை பெற்றுக்கொண்டார். அத்தோடு மீனவர்களால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் தொடர்பில் தம்மால் கவனம் செலுத்தப்படும் எனவும் தெரிவித்தார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அண்மையில் நிலவிய சீரற்ற வானிலையினால் முத்து ஐயன்கட்டு குளத்தின் கரையில் பாதுகாப்பாக கட்டி வைக்கப்பட்டிருந்த முத்து ஐயன்கட்டுக்குளம் நன்னீர் கிராமிய மீனவர் அமைப்பிற்குரிய பதினைந்து சிறிய படகுகள் நீரில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளதாகவும் மீன்பிடி வலைகள் குளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளதாகவும் இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரனின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டிருந்தது. அதேவேளை முத்து ஐயன்கட்டு குளத்தின் நீர்மட்டம் உயர்வடைந்ததை அடுத்து வான்கதவுகள் தூக்கப்பட்ட நிலையில் குளத்தில் விடப்பட்டிருந்த மீன் குஞ்சுகள் மற்றும் பெரிய மீன்கள் என்பன வான்கதவுகளினூடாக வெளியேறியுள்ளதாகவும் இதன்போது நன்னீர் மீனவ நாடாளுமன்ற உறுப்பினரது கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தனர். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள பாடசாலை மாணவர்கள் இந்த மாதம் முழுவதும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்களில் நவம்பர் மாத பருவகால சீட்டை பயன்படுத்தி பயணிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என இலங்கை போக்குவரத்து சபை அறிவித்துள்ளது. அண்மைய அனர்த்தங்கள் காரணமாக மூடப்பட்ட பாடசாலைகள் நாளை மீண்டும் திறக்கப்படவுள்ளதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சிட்னி நகரின் மிகவும் பிரபலமான போண்டி கடற்கரையில் ஞாயிற்றுக்கிழமை பதினான்கு மாலை யூதர்களின் நிகழ்வு ஒன்றில் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. அதில் பதினாறு பேர் உயிரிழந்துள்ளதோடு சுமார் நாற்பது பேர் காயமடைந்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டை இருவர் மேற்கொண்டுள்ளனர். அவர்களில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே கொல்லப்பட்டதாகவும் மற்றொருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அவுஸ்திரேலிய போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிதாரி என கூறப்படும் இவர்கள் இருவரும் தந்தை மற்றும் மகன் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடற்கரைக்கு வெளியே உள்ள சிறிய பூங்கா ஒன்றில் நடைபெற்ற யூதர்களின் ஹனுக்கா நிகழ்வில் சுமார் ஆயிரம் பேர் கலந்து கொண்டிருந்ததாக அவுஸ்திரேலிய போலீசார் தெரிவித்தனர்.